இது வந்துட்டு 520 ரூபா. இந்த இது வந்துட்டு 520 ரூபா கொடுக்குறாங்க. இது 500 ரூபா. இது எடுத்தாலும் 500 ரூபா. இதில் ஏகப்பட்ட நல்ல எல்லா கலர்லையும் கிடக்குது. வந்துட்டு இது 500. கெப்பை அப்படின்னா கெப்பு வந்துட்டு 590 அந்த கெப்பு. இதில் நிறைய கலரில் இருக்குது. எல்லாம் 590 தான். இதை எடுத்தாலும் 590 தான். ஒரு 590 கெப்பெல்லாம் வந்து 590 கொடுத்துருவாங்க. இது நல்ல வட்டியான கெப்பு இருக்குது. இதெல்லாம் இது 550 ரூபா. இது ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு விலையேற்ற மாதிரி இருக்குது. 590, 600. இது ஒவ்வொரு கலர் இது இருக்குது. இதெல்லாம் 390 ரூபா. இது இல்லாமல் வந்து 390 ரூபாய் கொடுக்குறாங்க. 390 ரூபா இருக்குது. சில 390 ரூபாய் இருக்குது. இதுவும் ஒரு இது வந்து 270 ரூபா போட்டிருக்காங்க. ஒவ்வொரு பெரிய பெரிய விலை. கேன் இதெல்லாம் இந்த ஹேண்ட்பேக்லாம் வந்துட்டு எவ்வளோ கொடுக்கான்னு சொன்னால் இது 1250 ரூபா. இதெல்லாம் வந்து 1250, ஒரு இல்லை 1250 ரூபா. இது ஒரு இந்த விதம் அப்படின்னு சொன்னால் இது 1350 ரூபா. இது 1350. இப்படி ஏகப்பட்ட பெண்களுக்கு பேக் ஐட்டம், ஹேண்ட்பேக் எல்லாமே அனைத்து வகைகளும் குறைந்த விலை கொடுக்குறாங்க. இதெல்லாம் வந்து 590 ரூபா. இதெல்லாம் இந்த டவல் வந்து 590 ரூபா கொடுக்குறாங்க. இது 790 ரூபா. இந்த டவல் நல்ல விரிவான டவல் தான், பெரிய பெரிய டவல் தான், நல்ல பெரிய டவல் தாங்க வந்து. அதே மாதிரி சாரி ஐட்டங்கள் இருக்குது.
ஹாய் மக்களே, நான் உங்கள் பௌசர் பாய். மறக்காம யூடியூப் சேனலுக்கு.
என் அன்பு உள்ளங்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் இந்த வீடியோ நோட்டீஸ்ல பார்க்கலாம்.
ஹாய் மக்களே, நான் இப்போ எங்கே வந்திருக்கேன்னா யாழ்ப்பாணம் வெம்படி மத்திய கல்லூரி முன்னால் அமைந்திருக்கும் USHA FACTORYக்கு வந்திருக்கோம். தீபாவளி திருநாளை முன்னிட்டு நிறைய ஆடைகள் ஒப்பரில் கொடுக்காது, நிறைய ஆடைகள் சேலில் கொடுக்க, என்னென்ன ஆடை என்ன விலையில் கொடுக்க அனைத்து இந்த வீடியோ மூலம் பார்ப்போம் வாங்கினர்களே. மக்களே, இப்போ நாங்கள் உள்ளே வந்துட்டு இப்போ உள்ளே வந்து இப்போ இந்த இதை பார்ப்போம். இந்த ஆடைகள் என்ன விதம், இதெல்லாம் வந்து ஆண்களுக்கு டிஷர்ட் ஷர்ட் வகைகள் தான். இதெல்லாம் வந்துட்டு எல்லா விதமான இதுக்கு இந்த ஆடை வந்து இது வந்து இது விலை வந்துட்டு 520 ரூபா அந்த ஷர்ட் வந்து. அதே மாதிரி எல்லா ஒவ்வொரு விலையும் இருக்கிறது. என்ன சில இவங்க இருக்குது இந்த ஷர்ட் வகைகள்லாம் டிஷர்ட்லாம் இதில் கிடக்கு. இதெல்லாம் வந்துட்டு ஒவ்வொரு விலையில் இருக்கிறது. அதாவது 520 ரூபா, 490 ரூபா, 390 இப்படி ஒவ்வொரு விலையிலையும் இந்த இது ஷர்ட் இருக்குது. ஷர்ட்லாம் இருக்குது, நல்ல வடிவான ஷர்ட் தான். அதே மாதிரி நிறைய ஷர்ட், நிறைய டிஷர்ட் வகைகள் இருக்குது. எல்லாத்தையும் ஒவ்வொரு ஒரு விலையில் இருக்குது. ஒவ்வொருத்தையும் ஒவ்வொரு விலையில் இருக்கிறது. எல்லாமே சின்ன சின்ன விலை. அதாவது நம்ம கடையில் இருக்கிறதோட இங்கே வந்து எல்லாமே சின்ன விலையில் இருக்குது. அதாவது 290 ரூபா, 390, 520 இப்படிப்பட்ட சின்ன சின்ன விலையில தான் ஒவ்வொரு ஆடைகளும் இருக்குது. தீபாவளி திருநாளைக்கு ஆடிவாங்க நிறைய ஒப்பர் போட்டு, நிறைய ஆடைகள் ஒப்பர் போட்டு. இது அழகான ஷர்ட், இந்த ஷர்ட்டை பாருங்க இருக்குது. இதே மாதிரிலாம் எல்லா ஷர்ட்டுகளும் ஒவ்வொரு விலையில் இருக்குது. ஆனால் எல்லாம் பெரிய விலை, சின்ன சின்ன விலை. அதாவது 690, 590, 520 இப்படிப்பட்ட விலை சின்ன சின்ன விலைலாம் கொடுக்குறாங்க. அந்த தீபாவளி திருநாளுக்கு கடுமையான விலை குறைஞ்சி கொடுக்குறாங்க. ஏன்னா எங்கேயும் இல்லாத ஒரு விலையில இவங்க எல்லா ஆடைகளையும் குறைந்த விலை கொடுக்குறாங்க. எல்லா விதமான ஆடைகளும் இருக்குது. அதாவது நிறைய ஆடைகள் இருக்குது. எல்லா ஒரு அதாவது இவங்க இருக்கிற ஆடையெல்லாம் வந்து புது டிசைன் உள்ள ஆடை, அதாவது பழைய மாடலில் எல்லாம் புதுசாக வந்த ஆடைகள் தான் அனைத்தையுமே சின்ன சின்ன விலையில் கொடுக்குறாங்க. அதாவது தீபாவளி திருநாளை முன்னிட்டு இவங்க மக்களுக்காக ஒரு சேவை செய்கிறாங்க. அதே டைமில் இவங்க இதே மாதிரி நிறைய ஆடைகள் எல்லா விதமான அனைவரும் கேட்ட ஆடைகளும் இங்கே இருக்குது. ஏன்னா இதை பாருங்கள், நிறைய கலரில் இருக்குது. எல்லா விதமான மாடல், எல்லா டிசைன் டிசைன் ஒவ்வொரு கலர்லேயும் இந்த இங்கே இருக்க ஷர்ட் டிஷர்ட்லாம் இருக்கிறது. இதே மாதிரி ஏகப்பட்ட ஆடைகள் இவங்க இருக்கிறது. நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா அனைத்தையும் வேணும். ஏன்னா செய்யுங்க, நிறைய சனங்கள், நிறைய பேர் இந்த சேலில் வந்து எடுத்துக்கொண்டு உடுப்புகள் எடுத்துக்க. அதே டைமில் இந்த இதை பாருங்க, ஒவ்வொரு நிறைய டிஷர்ட் வகைகள் நிறைய இதெல்லாம் இருக்குது. நிறைய டிஷர்ட் ஷர்ட் வகை இப்படிப்பட்ட ஏகப்பட்ட ஆடைகள் இவங்க சேலில் போட்டிருக்காங்க. இருக்குது. உங்களுக்கு தேவையான இடத்தை நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். என்ன எல்லாமே சின்ன விலை, நீங்கள் நினைக்கக்கூடாது. என்ன செய்வாங்க, சின்ன விலை பழைய ஆடை அப்படிலாம் இல்லை, எல்லாம் புதிய மாடல் தான், புதுசாக வந்த ஆடைகள் தான். அனைத்தையுமே தீபாவளி முன்னிட்டு இவங்க ஒரு சேலில் கொடுக்குறாங்க. ஏன்னா மக்களுக்கு ஒரு சலுகை செய்கிறாங்க. ஏன்னா அவ்வளவுமே எல்லாத்தையும் குறைஞ்சதாக கொடுக்குறாங்க. நேயர்களே. ஏன்னா சின்னவங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாருக்கும் தேவையான ஆடைகள்லாம் சின்ன சின்ன விலை தான். கடையில் இருக்கிறதோட இங்கே வந்து அனைத்துமே குறைந்த விலை இருக்கிறது. ஆக குறைந்தாலும் 40 ரூபாய்க்கு கூட ஆடை எடுக்கக்கூடிய அளவுக்கு இங்கே இருக்குது. 40 ரூபா குறைஞ்சி 40 ரூபாய்க்கும் இருக்குது. அப்படியும் ஆடை இருக்குது இவங்களுக்கு இருக்குது. 190 ரூபா, 200 ரூபா, 150 இப்படி ஏகப்பட்ட ஒவ்வொரு விலை சின்ன சின்ன விலையெல்லாம் நிறைய ஆடை கொடுக்கிறாங்களே. உங்களுக்கு தேவையான ஆடைகளை இங்கே வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். என்ன சொன்னால் இவங்களை வந்து எல்லா விதமான ஆடை ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சிறுவருக்கும் முதியோருக்கும் அனைவருக்கும் ஏற்ற வகையான ஆடைகள் எல்லாம் இவங்களை இருக்குது. எல்லாமே சின்ன விலையில தான் இருக்கிறது. தேவையான ஆடைகள் நீங்கள் தெரிந்து கொள்ள எடுத்துக்கலாம். ஏன்னா உங்களுக்கு என்ன தேவையோ அதையும் அதுவும் எல்லா ஆடையிலும் ஒரு விலைப்பட்டி போட்டு வச்சுக்கிறாங்க. ஆகையால் நீங்கள் விலையை கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நீங்களே உங்களை பார்த்து நீங்களே உங்களுக்கு தேவையான ஆடை தெரிந்தெடுத்து நீங்களே விலையை தீர்மானிக்கலாம். ஏன்னு சொன்னால் எல்லா ஆடைகளும் சின்ன சின்ன விலையாக இருக்குது. நிறைய ஆடைகள் எல்லாம் புது மாடலில் புது டிசைனில் ஆடைகள் தான். இது அது மற்ற இடத்தோட ஆனால் இங்கே கடுமையான சீப்பாக இருக்குது, நல்ல படு சீப்பாக இருக்குது. ஏன்னா இவங்க சில ஆடை இவங்க வந்து இவங்க தயாரிக்க ஆடு சொல்ல இங்கே ஃபேக்டரி தயாரிக்க சொல்கிறாங்க. அது எனக்கு சரியாக தெரியாது. ஆனால் நிறைய ஆடைகள் இருக்குது, எல்லாம் அவ்வளோ அழகான ஆடைகள். நான் கூட ரெண்டு டிஷர்ட் எடுத்தேன். இப்போ நான் இங்கே ரெண்டு டிஷர்ட் எடுத்து வச்சுருக்கேன். இப்படி ஏகப்பட்ட ஆடைகள் எல்லாம் சின்ன சின்ன விலை தான். ஆனால் தரமான ஆடைகள் தான். நீங்கள் லோக்கலுக்கு நல்ல தரமான ஆடைகள், நல்ல ஆடைகள். நேயர்களே, நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா USHA ஃபேக்டரிக்கு வந்தீங்கன்னா அனைத்து வித ஆடைகளும் குறைந்த விலை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. ஏன்னா நீங்களே தெரிஞ்சு டெனிங் குவாலிட்டிக்கு அதே மாதிரி கால் சட்டை குவாலிட்டி இப்படி ஏகப்பட்ட ஆடைகள் பலவிதமான ஆடைகளும் இங்கே இருக்குது. எல்லாமே சின்ன விலை தான் இருக்கிறது, சின்ன சின்ன விலைகள் தான். நீங்கள் வந்தீங்கன்னா நீங்களே உங்களுக்கு தேவையான ஆடைகளை எடுத்துக்கொள்ளலாம். எடுத்துக்கொண்டு அதுக்கு விலையை நீங்களே பார்க்கலாம். ஆடை இவ்வளோ இதுக்கு இந்த விலை இதுக்கு இந்த விலை உங்களுக்கு தெரிஞ்சு கொண்டு உங்களுக்கு என்னென்ன ஆடுது அந்த அனைத்து ஆடைகளையும் நீங்களே தெரிஞ்சு கொள்ளலாம், எடுத்துக்கொள்ளலாம். இது மட்டுமில்லை, இங்கே இன்னும் ஆடைகள் வந்து கொண்டு வந்தாங்க. ஏன்னா சனம் அவ்வளோ நிறைய சனம், சரியான சனம் வைக்கிறேன். அந்த வீடியோ மக்கள் சனத்தை எடுக்கலை கூடுதலாக. நிறைய சனங்கள் சரியான சனம் வந்திருக்கு. எல்லா விதமான ஆடைகளும் இங்கே இருக்குது. இன்னும் ஆடைகள் லொரியில் வந்து கொண்டு தான் இருக்கிறது. பெரிய ஒரு ஃபேக்டரி ஒன்று. ஏன்னா பெரிய ஒரு இடம் பெரிய இடத்த பிடிச்சி சேல் ஒன்று போட்டு பெரிய ஃபேக்டரி இருந்தால் பெரிய சேல் ஒன்று போட்டீங்க. ஏன்னா எல்லாம் சீப்பான விலை, எல்லா விதமான ஆடைகளும் இங்கே குறைந்த விலையை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். என்ன சொன்னால் இங்கே வந்தீங்கன்னா அதாவது நீங்கள் 1000 ரூபா கொண்டாத கூட அதுக்கு ஒரு உடுப்பு 2-3 உடுப்பு எடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்குது. ஏன்னா அவ்வளோ சீப்பான விலை எல்லா உடுப்பையும் போட்டிருக்காங்க. எல்லாம் தரமான ஆடைகள் தான். ஏகப்பட்ட ஆடைகள் இங்கே இருக்கிறது. நிறைய ஆடைகள். நிறைய மக்கள் நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா அனைத்து வித ஆடைகளும் குறைந்த விலை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குது, பெற்றுக்கொள்ளலாம். ஏன்னா சொன்னால் அவ்வளோ சீப்பான வந்து ஆடைகளுக்கு எல்லாம் தரமான ஆடைகள் தான்.
நிறைய ஆடைகள் இருக்குது. நிறைய பல வித ஒவ்வொரு டிசைன் டிசைனாக ஒவ்வொரு ஆடைகள் எல்லா விதமான ஆடைகளும் இங்கே இருக்கிற அனைத்தையுமே கொடுத்து அதே டைமில் இப்போ மேலே அங்கே போய் நான் மேலே போய் பார்ப்போம். அந்த பக்கம் என்ன நினச்சுன்னா இங்கே இந்த பக்கம் கூட இது வந்து கெப்பு ஐட்டங்கள். இதுலேயும் வந்து ஏகப்பட்ட வெரைட்டியான கெப்புகள். ஏன்னா ஒவ்வொரு கெப்பும் ஒவ்வொரு விலையில் இருக்கிறது. எல்லா விலை டிசைன் டிசைன் ஒவ்வொரு கலர்லையும் ஒவ்வொரு டிசைன்லையும் ஒவ்வொரு மாடலான கெப்புகளும் இங்கே இருக்கிறது. எல்லாமே ஒவ்வொரு கப்பும் அதாவது 520 ரூபா, 390 ரூபா, 400 ரூபா இப்படிப்பட்ட விலையில ஒவ்வொரு கெப்புகளும் இருக்கிறது. இந்த உங்களுக்கு தேவையான அதாவது சின்னவர்களுக்கு பெரியவங்க எல்லாருக்கும் ஏற்ற வகையான கப்புகளும் இங்கே இருக்கிறது. எல்லாம் சின்ன விலை தான், பெரிய விலை ஒன்றும் இல்லை, எல்லாம் சின்ன சின்ன விலைகள் தான். உங்களுக்கு தேவையான கேப்பை நீங்கள் தெரிந்தெடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி சிறுவருக்குரிய நிறைய ஆடைகள், சின்னவர்களுக்கு நிறைய ஆடைகள் இருக்குது. சின்ன சிறுவர்களுக்கு அவங்களுக்கு ஏற்ற ஆடைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஏன்னா சிறுவருக்குரிய நிறைய ஆடைகள், பலவிதமான ஆடைகள், சிறுவருக்கு ஆடைகள் டிசைன் டிசைனாக பல வடிவான ஆடைகளும் இங்கே இருக்கிறது. அதையும் நீங்கள் குறைந்த விலைகள். ஏன்னா நீங்கள் சிறுவரை கூட்டி வந்து அவங்களுக்கு ஐனை போட்டு பார்த்து அவங்களுக்கு உடுப்புகளை தேவையான ஆடைகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா அவங்களுக்கு கொண்டு வந்தீங்க, அவங்கள கூட்டி வந்தீங்கன்னா அவங்கள ஐனை போட்டு பார்த்து அவங்கள சைஸை பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா சைஸுகளும் வேண்டிய சைஸ் இருக்குது, அது விலையும் குறைந்ததாக இருக்குது. அதையும் தரம் ஆடை தரங்களும் தரமும் உயரமான தரம், அதாவது தரமான தரமாக இருக்குது. நேர்கள் நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா அனைத்து வித ஆடைகளும் குறைந்த பெற்றுக்கொள்ளக்கூடியதாக பெற்றுக்கொள்ளலாம். அதாவது தீபாவளி திருநாளை முன்னாடி இவங்க USHA FACTORY நிறைய ஆடைகள் ஒப்பரில் போட்டிருக்காங்க. எல்லா விதமான ஆடைகளும் ஒப்பரெல்லாம் போட்டிருக்காங்க. நிறைய அனைத்து வித ஆடைகளையும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. ஆண்கள், பெண்கள், சிறுவர், முதியோர் அனைவருக்கும் ஏற்ற ஆடைகளையும் குறைந்த விலை போட்டிருக்காங்க. எனக்கு நீங்கள் வந்து இங்கே அனைத்தையும் பெற்றுக்கொள்ளலாம். சிலவங்களுக்கு இந்த வீடியோ பார்க்க வந்து இடம் எங்கேன்னு சரியாக புரியாது. ஆனால் இந்த இடம் யாழ்ப்பாணம் பீஸா காட், யாழ்ப்பாணம் பீஸா காட் அந்த அப்படி அந்த அதே சைத்துக்கு வந்தீங்கன்னா மத்திய கல்லூரிக்கு முன்னால் தான் இந்த உஷா ஃபேக்டரி இருக்குது. இங்கே வந்தீங்கன்னா அனைத்து வித ஆடைகளையும் குறைந்த விலை நேர்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக பெற்றுக்கொள்ளலாம். ஏன்னா நிறைய ஆடைகள் தரமான ஆடைகள். நீங்கள் வந்தீங்கன்னா நீங்கள் எந்த ஒரு ஆடையும் எடுக்காமல் போக மாட்டீங்க. ஏன்னா அவ்வளோ சீப்பாக இருக்குது, கடுமையான சீப்பில் போட்டிருக்காங்க. ஆனால் பெரிய அமௌண்ட்டில் எல்லாம் சின்ன சின்ன அமௌண்ட்லாம் ஒரு ஆடைகள் இருக்குது. 90, 390, 290, 250, 150 அப்படிப்பட்ட. அதான் நான் இப்போ சொன்ன மாதிரி 40 கூட ஒரு ஆடைங்க இருக்கிற அளவுக்கு இருக்குது. ஏன்னா அவ்வளோ சீப்பான விலை ஆடைகள் விற்கிறது. ஏன்னா இந்த தீபாவளி திருநாளை முன்னிட்டு மக்களுக்கு கடுமையான சேவனை செய்கிறாங்க. அதே மாதிரி இவங்ககிட்ட ஹேண்ட்பேக் ஐட்டம், அதே பெண்களுக்குரிய ஹேண்ட்பேக் ஐட்டம் நிறைய பேக் ஐட்டங்கள் இருக்குது. பலவிதமான எக்கச்சக்கமான டிசைன் டிசைனாக பல மாடலில் ஒவ்வொரு பேக் ஐட்டம் இருக்குது. இது 1250 ரூபா, 1400 இப்படி ஒவ்வொரு விலையிலையும் இந்த பேக் ஐட்டங்கள் இருக்குது நேர்களே. இதையும் நீங்கள் தேவையானது அதையும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. ஏகப்பட்ட டிசைன்கள் இருக்குது, ஏகப்பட்ட டிசைன் ஒவ்வொரு வண்ணத்தில் இருக்கிறது நேர்களே. இதையும் நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா பெற்றுக்கொள்ளலாம். மக்களை பாருங்கள், சனம் நெரிசல், சரியான சனம், சனம் குமிஞ்சு தாங்க இருக்குது, அவ்வளோ சனமாக இருக்கிறது.
எல்லாம் ஒவ்வொரு விலை இருக்குது. ஏன்னா சிறு எல்லாருக்கும் ஏற்ற ஆடைகளும் எல்லா பல விதமான ஆடைகளும் நிறைய வடிவான ஆடைகளாக இருக்கிற நேர்களே. எல்லா விதமான ஆடைகளும் இங்கே இருக்க நேர்கள். அனைத்தையுமே குறைந்த விலை பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கும் நேர்கள். இங்கே வந்தீங்கன்னா அனைத்து வித ஆடைகளையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். எல்லா வித ஆடைகளும் இங்கே இருக்கிறது. அதாவது தீபாவளி திருநாளைக்கு முன்னிட்டு தான் இவங்க இவ்வளோ பெரிய சலுகை ஒன்று செய்கிறாங்க நேர்கள். அதையும் அது இந்த 20ஆம் தேதிக்கு அந்த சலுகை முடியும்னு சொல்கிறாங்க. அதே பாருங்க, பல விதமான கொப்ப ஐட்டங்கள் என்ன கெப்ப ஐட்டங்கள் இருக்கும். உங்களுக்கு தேவையானது தொப்பி எடுத்து போட்டுக்கலாம், எடுத்துக்கலாம் நேர்களே. ஏன்னு சொன்னால் இந்த ஆடை இது மட்டும் இல்லை, அவங்க இந்த ஆடை முடிய முடிய ஆடை வந்துட்டு தான் இருக்காங்க. அவங்களை ஒரு ஒரு இறக்கொண்டு தான் இருக்கிறாங்க. நிறைய ஆடைகள் வந்து கொண்டு அனைத்துமே தான் பல டிசைன் பல வாருங்க போல் அழகான வடிவான ஆடையெல்லாம் இருக்கிறது. எல்லாம் வந்து கொண்டு தான் இருக்கிறது. அனைத்துமே இங்கே வந்து குறைந்த விலை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். பெரிய அமௌண்ட் இல்லை, சின்ன சின்ன குறையெல்லாம் நீங்கள் அனைத்தையும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. அனைத்துமே சீப்பான விலை பெற்றுக்கொள்ளலாம். பாருங்கள் எவ்வளோ இது. இந்த மஞ்சள் இந்த டிஷர்ட் மெட்டீரியல் நல்ல மெட்டீரியல் இருக்குது, நல்ல டிஷர்ட் இது. இதே மாதிரி நிறைய ஆடைகள் எக்கச்சக்கமான ஆடைகள் இருக்குது. எல்லாத்தையுமே குறைந்த விலை நீங்கள் நேர்களை வந்தீங்கன்னா இங்கே பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் USHA FACTORY வந்தீங்கன்னா அனைத்துமே ஆடைகளும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. அதே மாதிரி பொட்டன் ஐட்டங்கள் இருக்குது. பொட்டன்கள் பலவிதமான பொட்டங்கள் இருக்குது. பொட்டன் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விலையில் சின்ன சின்ன விலை. ஆனால் இங்கே வந்து பெரிய விலை எதுவுமே இல்லை, எல்லாம் சின்ன விலை இருக்குது. நேருக்கு உங்களுக்கு தேவையான ஆடைகளை நீங்கள் வந்து அனைத்துமே இங்கே பெற்றுக்கொள்ளலாம். தீபாவளி திருநாளுக்கு தேவையான ஆடை அனைத்துமே இங்கே வந்து ஒரு கூரையங்கள் அனைத்து வித ஆடைகள் பெற்றுக்கொள்வதாக இங்கே இருக்குது. அனைத்து வித ஆடைகளும் இங்கே இருக்குது நேர்களே. பெண்களுக்கு பெரியோர் ஆண்கள் சிறு அனைவருக்கு ஏற்ற ஆடைகளும் சின்ன சின்ன விலை கொடுக்க அனைத்துமே நேர்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதே நேரம் சிறுவருக்குரிய ஆடைகள் நிறைய நல்ல வடிவ ஆடைகள் இருக்குது. சிறுவருக்குரிய ஆடைகள் நிறைய டிசைன் டிசைன் ஆடைகள் இருக்குது நேர்களே. அனைத்து வித ஆடைகளையும் நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குது நேர்களே. கண்டிப்பாக USHA FACTORY வந்து பாருங்கள். வந்து உங்களுக்கு தேவையான ஆடைகளை பெற்றுக்கொள்ள அனைத்து சேலில் போட்டிருக்காங்க நேர்களே. குறைந்த விலையில் சேல்லாம் போட்டிருக்காங்க. அதே மாதிரி சப்பாத்து ஐட்டங்கள் இருக்குது, ஷூ ஐட்டங்கள், இப்படி ஏகப்பட்ட எல்லா விதமான பொருட்களும் இவங்களை இருக்கிறது. பல விதமான ஷூ ஐட்டங்களுக்கு அதே மாதிரி டவல் ஐட்டங்கள் இருக்கிறாங்க. டவல் ஐட்டங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வாட்டியில் இருக்கிறது. ஒவ்வொரு டவலும் ஒவ்வொரு விலையில் ஒவ்வொரு விலை. இந்த விலைப்பட்டி பாருங்க, எல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விலையில் இருக்கிறது. எல்லாம் நல்லா பெரிய பெரிய டவல் தான். எல்லாம் சின்னது எல்லாம் பெரிய நெடுப்பமான நல்ல விரிவான டவல் தான். எல்லா டவலும் ஒரு நல்ல விரிவான டவல்கள் தான். எல்லா டிசைன் பல பல டிசைன் பல கலர்கள் இருக்க ஒவ்வொரு டவல்கள் இருக்குது நேரம். அது உங்களுக்கு தேவையான நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய பெரிய பெரிய டவல் எல்லாம் விரிவான டவல்கள் தான். அந்த டவலாம் விரிச்சு காட்டில் உங்களுக்கு என்ன சும்மா மேலே மேலே இந்த வீடியோ எடுக்கிறோம் நாங்கள் நேர்களே. ஏகப்பட்ட அதே மாதிரி சாரி ஐட்டங்கள் இருக்கிறது, ஷூ ஐட்டங்கள், பிஸ்கூல் ஷூ ஐட்டம், இப்படி ஏகப்பட்ட எல்லா விதமான பொருட்களும் ஆடைகளும் அனைத்துமே இங்கே பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிற நேர்களே. USHA FACTORY வந்து அனைத்து வித ஆடைகளையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஆம் நேர்களே, எம் யூடியூப் நிறைய பார்க்குறீங்கன்னு யூடியூப்பை பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, மறந்தாமல் யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ லைக் பண்ணி போட்டு பாருங்க நேர்களே.
சிறுவருக்கு பொம்மை ஐட்டங்கள், சிறுவருக்கு தேவையான பொம்மை ஐட்டங்களையும் கூட நீங்கள் தேவையான பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. சரி நேயர்களே, இந்த வீடியோ முடிச்சு.